கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. விதைக்கும் கரம் நம்முடையது, வளர்ச்சி தரும் கரம் தேவனுடையது. மனிதர்களின் வாழ்க்கையில் பெரும்பாலும் நான் செய்தேன், எனது முயற்சி, எனது அறிவு, நான் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு வேலையும் ஆகாதுப்பா, எல்லாம் நான் போன பிறகுதான் அந்த வேலை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பெருமை கொள்வது ஒரு இயல்பான காரியம்தான். ஆனால் பவுல் சொல்றாரு, நான் விதைத்தேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், ஆனாலும் இந்த வளர்ச்சியை கொடுப்பது தேவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்க 1 கொரிந்தியர் 3:7 6-7 நம்ம என்ன செய்யலாம், இதை பார்க்கலாம். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமாங்க, நம்ம எவ்வளவு போராடினாலும் எவ்வளவு பாடுபட்டாலும் அந்த விளைவை கொடுப்பது தேவன் ஒருவர் தானே. ஒரு குழந்தையை பெற்று வளர்க்குறோம், குழந்தை எவ்வளவோ முயற்சி போடுது, நான் இதுதான் படிப்பேன்னு சொல்லி அது எவ்வளவோ எஃபெக்ட் எடுக்குது, நம்மளும் அதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த குழந்தைய வளர்த்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய செயல் அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் அதை என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். தேவனுடைய கரம் அந்த குழந்தையுடையோ நம்ம கூடயோ இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். தேவனுடைய கரம் இல்லை அப்படின்னா நம்மளால வெற்றி பெறவே முடியாது. இது நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் சேவையிலும் குடும்பத்திலும் மிகப்பெரிய உண்மைதான். இன்னைக்கு நாம் ஒரு விதை மற்றும் வளர்ச்சி பற்றிய கதையின் மூலம் அந்த உண்மையை நம்ம உணரலாம், பார்க்கலாம் வாருங்கள். ஒரு சின்ன கிராமத்தில் ராஜன் ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவர் நிலத்துல நல்ல விதைகளை தான் என்ன செய்கிறாரு, விதைக்கிறார். அவனோட நண்பர் குமார் தினமும் என்ன செய்கிறாரு, தண்ணி ஊத்துறாரு. தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கடின முயற்சியோடு என்ன செய்கிறாங்க, தினமும் தோட்டத்துக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் ராஜன் ரொம்ப சோகமாக சொல்கிறான், நம்ம விதைக்கிறோம்ப்பா, தண்ணி ஊற்றுறோம், ஆனாலும் எதுவுமே முளைக்கலாட்டி என்ன பயனா, இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு பலன் இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். குமார் உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், இது நம்மால் முடிகிற விஷயம் இல்லை, விதைய உயிர் கொடுக்கறது தேவனுடைய கைதான். நாம் நம்மளுடைய செயலை செஞ்சு முடிச்சிட்டோம், அந்த வளர்ச்சியை தர்றது தேவன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் குமார்.
கொஞ்ச நாள் ஆகுது, மண்ணுக்கு கீழே இருந்து ஒரு பசுமையான துளிர் மேலே முளைக்குது. அது வளர்ந்து பல பழங்களை என்ன செய்து தருது. அப்போ ரெண்டு பேரும் அவங்க பேசுனது சரிதான் சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் வளர்ச்சி கொடுத்தது யார் அந்த இடத்துல? தேவன் தான். மனித முயற்சி தேவையானது, ஆனால் போதுமானது அல்ல. ஆமாங்க, நம்ம எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம், ஒரு காரியத்தை நம்ம செய்யணும்னு சொல்லி அங்கே ஓடுறோம், இங்கே ஓடுறோம், அதை பார்க்குறோம், இதை பார்க்குறோம், யாரையாவது பார்க்குறோம், எப்படியாவது முடிச்சிடறோம்னு சொல்லி நம்ம போராடுறோம்ல. ஆனால் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அங்கதான் தேவனுடைய கரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அல்லவா. பவுல் விதைத்தார். அதாவது பவுல் எதை விதைத்தார்? சுவிசேஷத்தை அறிவித்தார். அதுதான் அங்க விதையா பார்க்கலாம் நம்ம. பவுல் என்ன செய்யறாரு? எத்தனை சபைகளுக்கு எழுதுறாரு? யாருக்காக எழுதுறாரு? மக்களுக்காக எழுதுறாரு. உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொல்லி நம்ம வேதாகமத்துல பார்க்கலாம். அதுபோல பவுல் என்ன செய்யறாரு? சுவிசேஷத்தை விதைக்கிறதை நம்ம பார்க்கலாம். அப்பல்லோ நீர் பாய்ச்சினார். அதாவது விசுவாசிகளை அப்பல்லோ என்ன செய்யறாரு? போஷிக்கிறாரு, வளர்க்கிறாரு. அதைத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா அந்த சுவிசேஷ மனதில் பதிந்து நம்மளுடைய ஆன்மாவை உயிர்ப்பிக்கிற சக்தி யார்கிட்ட இருந்து தான் வருது? தேவன்கிட்ட இருந்து தான் வருது. இன்னைக்கு நம்ம ரோட்ல போறவங்க கிட்ட நீங்களும் நானும் ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம சுவிசேஷம் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா அதை கிரியை செய்கிறவர் யாரு? தேவன் மட்டும்தான். நம்ம சொல்லிட்டு போயிடலாம், அந்த கிரியை யாரால நடக்கும்? தேவனிடத்துல இருந்து தான் நடக்கும். நம்மளுடைய சேவையில நமக்கு ஒரு பங்கு உண்டு. ஆனா அந்த ஆத்துமா மாற்றம் உண்டாக்குறது நம்மளுடைய வல்லமையினால இல்லவே இல்லைங்க. நம்ம போடுற பிரயாசத்தினால இல்லை, நம்ம படுகிற பாடுகளினால இல்லை. கிரியை செய்வது யாரு? தேவன் ஒருவர் தான். அந்த வளர்ச்சி தேவனுடைய கிருபையால தான் என்ன செய்து இருக்குதுன்னு சொல்லி நம்ம ரெண்டாவதா பார்க்கலாம். இயற்கையில ஒரு செடி வளரணும் அப்படின்னா அதுக்கு சன்லைட் வேணும், சூரியன் வேணும், மழை வேணும். காற்று இல்லாமல் என்ன செய்ய முடியாது? ஒரு செடியால் வளரவே முடியாது. ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு செடியை வளர்த்து பாருங்களேன், அது வளர்ச்சி எப்படி இருக்குது. இதே இது வெளியில் ரோட்டில் மண்ணில் ஒரு செடியை வெயில் படுற மாதிரி வைங்க, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு ஈஸியாக தெரியும். அது போல தான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் குடும்ப ஆசீர்வாதங்களிலும் தேவாலய வளர்ச்சியிலும் தேவனுடைய கிருபை தேவை. கிருபை இல்லாமல் நம்ம நிலை நிற்கவே முடியாது.
நம்ம நிற்கிறது கிருபையால தாங்க. இன்னைக்கு ஜீவனோட இருக்கோம்னா அது தேவனுடைய கிருபை, அளப்பரியாத கிருபை. நம்ம பெருமை கொள்ளவே கூடாது. கிருபையை அடையாளம் காண வேண்டும். நம்ம கிட்ட உள்ள கிருபையை தான் தேடி நம்ம அதை பற்றி கொள்ளணுமே ஒழிய, என்னாலதான் நான் ஜெபிச்சேன், நான் கடவுள்கிட்ட போராடினேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம விழுந்து போயிடுவோம். மூணாவதா, மனிதர்களை பார்க்கவே கூடாது. நம்ம யாரை பார்க்கணும்? தேவனை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கொரிந்து சபை பவுலுக்கோ அப்பல்லோவுக்கோ நிறைய பிரச்சனைகளை தரத்தான் செஞ்சது. ஆனா பவுல் சொல்றாரு, நடவு செய்கிறவனால அல்லப்பா, நீரை ஊத்துறவனால அல்ல, தேவனுடைய கிருபை இருந்தாதான், தேவனுடைய மகிமை இருந்தாதான் அந்த இடத்துல அந்த காரியம் வாய்க்கும். நம்ம ஒரு கருவி தான். ஒரு சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னா ஒரு கருவி தான். அதை இயக்க செய்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேவன் ஒருவர் தான். இன்னைக்கு நாம் ஒருவரை உயர்த்தாமல் நமக்கு ஆசீர்வாதம் தருகிற தேவனை மட்டுமே தான் நம்ம என்ன செய்ய வேணும், மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கூட பவுல் அங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆமா, மனுஷனை உயர்த்துறதுனால, மனுஷனை பாராட்டுறதுனால, மனுஷனை பெருமைப்படுத்துறதுனால நம்மளால ஒன்றுமே இல்லை. ஒரு ஆபீஸ்ல போய்கிட்டு, சார் இன்னைக்கு நீங்க இல்லாட்டி இந்த காரியத்தை என்னால என்ன செஞ்சிருக்கவே முடியாது, செஞ்சே இருக்க முடியாது சார், இதுல ரொம்ப நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, உங்களுடைய பங்கு ரொம்ப இருக்கு சார், இதுல நீங்க இல்லாட்டி இந்த காரியம் நடந்திருக்காது சார் அப்படின்னு சொல்லி, உங்களாலதான் இந்த இது நடக்குது, உங்களாலதான் இந்த செயல் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம மனுஷனை பாராட்டி மனுஷனை பெருமை அடைய செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி பவுல் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆசீர்வாதம் தருகிற தேவனை மட்டும்தான் நம்ம மகிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம அங்கே அவர் சொல்றாருங்க. ஆமா, ஆதியாகமத்துல 26:12 ஈசாக்கு விதைத்த போது ஆண்டவரோட ஆசீர்வாதம் இருந்ததுனாலதான் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றார். யோவான் 15:5 நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், கிளைகள், என்னை விட்டு பிரிந்தா நீங்க எதையும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றதை கூட நம்ம பார்க்கிறோம். ஒரு கொடியில, ஒரு செடியில ஒரு கொடி பற்றி இணைந்து இருந்தாதான், அந்த கொடியை பிடிச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்மளால நிக்க முடியும். அந்த செடியில கொடி படரலை அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது விழுந்து போயிடும். விழுந்து போச்சுன்னா அது பலன் கொடுக்கவே கொடுக்காது. இன்னைக்குமே தோட்டத்துல நடவு செய்யறவங்க கிட்ட கேட்டீங்க, பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு கொடியை நம்ம ஏத்தி விடணும்னா அது பற்றிக்கிறதுக்கு ஒரு கம்பை நட்டு ஒரு பந்தல் மாதிரி போட்டாதான் அது நிறையா பலன் கொடுக்கும். தன்னால நீங்க கீழே விட்டு பாருங்களேன், அந்த கொடி அதிகமா காய்க்காது. அதே இது அது பந்தல் போட்டு அதுல படர விடுற கொடி நிறைய பலன்களை கொடுக்கும். அதுதான் ஏசப்பா சொல்றாங்க, நான் திராட்சை செடி, நீங்க என்ன கொடி, நீங்க படரணும், அப்பதான் உங்களால என்ன செய்ய முடியும், கனி கொடுக்க முடியும். நீங்க என்னை விட்டு பிரிந்தா எதுவுமே என்ன செய்ய முடியாது, உங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதை கூட நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 2:47 கூட ஜனங்க தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஜனங்கள் எல்லார் இடத்துல என்ன செய்யறாங்க, சுவிசேஷத்தை கேட்டு தயவு பெற்று இருக்கிறாங்க. ஆனாலும் ரட்சிக்கப்படுகிறவர்களை சபையிலே சேர்த்து கொண்டு வந்தது யாரு? கர்த்தர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்றாட ரட்சிக்கப்படுகிறவர்களை சபையில சேர்த்தது மனிதர் அல்ல, அங்க கர்த்தர் தான் என்ன செய்யறாரு, சேர்க்கிறார். இன்னைக்கு நம்ம என்ன சிந்திச்சோம்? எதற்காக நம்ம அழைக்கப்பட்டோம்? நம்மளுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நம்மளுடைய பொது சேவையிலும் நாம் விதைக்கவும் நீரூற்றவும் அழைக்கப்பட்டிருக்கிறோமே, ஆனால் வளர்ச்சியை தருவது தேவன் ஒருவர் தான். நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசுவாசமாக செயலாற்ற வேண்டும். விசுவாசத்தோட செயல்படுவோம், தேவன் விளையச் செய்வார். நம்மளுடைய பங்கை நாம் ஆற்றுவோம். மீறி செயல்பட்டு வளர்ச்சி கொடுப்பது தேவன் ஒருவரே. ஆகையால நம்மளை நாமே பெருமை கொள்ளாதபடிக்கு வளர்ச்சியின் தேவனை மட்டுமே நாம் மகிமைப்படுத்துவோம். ஜெபம். கர்த்தாவே, நாங்கள் எங்கள் பங்கை விதைப்பவர்களும் நீரூற்றுபவர்களும் மட்டுமே சுவாமி. வளர்ச்சி கொடுப்பது நீர் ஒருவரே. ஆமப்பா, எங்கள் குடும்பங்களில், எங்கள் சபையில், எங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் உமது கிருபையால் நீங்க எப்பொழுது வளர்ச்சி அளிக்கிறோம்னு சொல்லி வேண்டுகிறோம் ஐயா. நாங்கள் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய, அநேக ஆத்துமாக்களுக்கு நாங்கள் போதிக்க எங்களை பக்குவப்படுத்துங்க அப்பா. விளைய செய்கிற தேவனாலே ஆகும் என்று சொல்லி பார்க்கிறோமே சுவாமி. விதையை விதைக்கிறோம் அப்பா, விளைவை நீங்க எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.